இதெல்லாம் சாதாரண விஷயமா? அப்படியெல்லாம் நினைக்க கூடாது. போங்க, டக்குன்னு ஆஸ்பத்திரிக்கு கிளம்புற வழியை பாருங்க. சரஸ்வதி, உன்னை இரு வந்து வச்சுக்கிறேன்.
இவர் ஒருத்தர் நேரம் கேட்ட நேரத்தில் என்னத்தையாவது சொல்லிக்கிட்டு இருப்பார். நான் என்னமோ பொய் சொன்ன மாதிரி உங்கள் மககாரி பொய் சொன்னா அதை கேட்காதீங்க.
சரி சரி, நான் போய் பணம் எடுத்துட்டு வரேன். மா, நீ ரெடி ஆயிரு, நான் ஃபோன் பண்ணிடுறேன் காருக்கு வரட்டும்.
அட இருங்க ஒரு நிமிஷம். இதை அவ குடிக்கவே இல்லை. குடிச்சு பார்த்துட்டு வலி நிற்கிதா என்னன்னு பார்க்கணும். அதுக்குள்ளே ஏன் பறையா பறக்கிறிய? ஒருவேளை வேற வழியா இருந்தால் டக்குன்னு நிற்கலாம் செய்யலாம்ல. அதுக்கு சொன்னா ரொம்ப தான் தாண்டுறாரு இப்போ. எடி இதை குடி. அம்மாப்பா வெயிட் பண்ணி பார்க்கலாம்ப்பா. ஒருவேளை சப்போஸ் வலி நிற்கல அப்படின்னா கூட நம்ம போகலாம்ப்பா. அது வரைக்கும் கொஞ்சம் இதை குடிச்சு பார்க்கலாம்ல.
சரி அப்படியா? சரிம்மா, நான் ஃபோன் பண்றேன் எதுக்கும் காருக்கு.
திருப்பிக்கிட்டு ஃபோன் பண்ணுறேன் ஃபோன் பண்ணேன்றியா?
சரி ஆத்தா, பண்ணல.
பண்ணுங்க, பண்ணாம போங்க. ஏய், இது முத புடி குடி கொண்டம்மா. எது சொன்னாலும் கேட்கவே மாட்டாரா உங்க அப்பா. சே எரிச்சலா இருக்கு. என்னம்மா குடிக்கவே பிடிக்க மாட்டேங்குது, என்னமோ போல இருக்கு. இதை எப்படிம்மா குடிக்கிறது? சே நல்லாவே இல்லை. ஏ உனக்கு என்ன ஜீனி போட்டு டேஸ்டாவா இருக்கும்? இப்படி தான் இருக்கும். இதை எப்படி மனசை குடிக்கலாமா? சே பிடிக்கவே இல்லைம்மா குடிக்கவே. அஞ்சே சும்மானே கடை, குடிச்சு தான் பாரேன். குடிக்கலாம் குடி. நல்லாவே இல்லைம்மா, ப்ளீஸ்மா எனக்கு வேணாம். நீ ஃபுல்லாக குடிச்சு பார்த்தா தான் தெரியும் வலி நிற்கிதா நிற்கலையான்னு. பாதி குடிச்சிட்டு வச்சின்னா வலி நிற்கிறது நிற்காதது தெரியாது. என்ன வலின்னு நம்ம அப்புறம் புலம்பிட்டு கிடக்கணும். இதை ஃபுல்லாக குடி. சூட்டு வலினா நின்றோம், பிரசவ வலினா வலிச்சிட்டே இருக்கும். அதுக்கு தான் சொல்கிறேன். அப்படியா? சரி சரி, நான் ஃபுல்லாகவே குடிக்கிறேம்மா. ஆனால் ஒமட்டுற மாதிரி இருக்குது எனக்கு. இது சத்தியமாக பிடிக்கவே இல்லை, நல்லாவே இல்லை. வேறு வழி இல்லை, குடிச்சு தான் ஆகணும். குடி, குடிக்கலைன்னா சொல்லக்கூடாது. குடிமா, குடிச்சிட்டு கண்ணை மூடிட்டு.
அம்மா.
நீயா?
என்ன அஞ்சு பிள்ளை குடி குடின்னு டார்ச்சர் பண்ணிட்டு இருக்கா? அது என்னது இது?
ஐயா வலிக்கும் போல வயித்த, சூட்டு வலியா என்னன்னு தெரியல. அதனால தான் சோம சீரகம் பொரியை போட்டு அந்த தண்ணியை கொடுத்துருக்கேன். பிள்ளைக்கு வலி இருந்துச்சுன்னா ஓகே, வலி இருந்துச்சுன்னா பிரசவ வலியாக இருக்கும். இதை குடித்ததுக்கப்புறம் வலி நின்றுச்சுன்னா சூட்டு வலியாக இருக்கும். அதனால தான் கொடுத்துருக்கேன். உங்கள் அப்பா கொஞ்ச நேரம் கூட வெயிட் பண்ணி பார்க்கலான்னு நினைக்க மாட்டுறாரு. உடனே ஆஸ்பத்திரி ஆஸ்பத்திரி ஆஸ்பத்திரின்னு பறக்கிறாரு மனுஷன். அதான் இந்த பிளேட்டை குடிக்க சொல்லிகிட்டு இருக்கேன். இதை குடிச்சு வலி நின்றுச்சுன்னா பரவாயில்ல, இல்லை வலி தொடர்ந்து இருக்க தான் செய்யுதுன்னா ஆஸ்பத்திரிக்கு தான் போகணும்.
அப்படியா? சரி சரி, நானே என்னடா எதுனான்னு பயந்துட்டேன். குடி அஞ்சு, ஏன் அப்புறம் வச்சுட்டே இருக்கா? அம்மா சொல்றத கேளு. இன்னும் டேட் எத்தனை நாள் இருக்கு?
இன்னும் ஒரு வாரம் இருக்குன்னே.
அம்மா ஒரு வாரம் இருக்கும்ல, அப்புறம் என்ன இப்போவே பெயின் வருதுங்கிற?
இல்லைடா, அந்த பெயினா இல்லை இதே சூட்டு வலியானே?
ஏம்மா, ஒரு வாரத்துக்கு முன்னாடி குழந்தை பிறக்குமா சப்போஸ்?
ஆ, பிறக்கும் பிறக்கும், அதெல்லாம் சொல்ல முடியாது. சில பேர் சொல்லுவாங்க ஆம்பளை பிள்ளைனா முன்னாடி பிறக்கும் அப்படின்னு, சில பேர் பொம்பளை பிள்ளைனா முன்னாடிம்பாங்க. ஆனால் இந்த காலத்தில் எதையுமே கணிக்க முடிய மாட்டேங்குது. எப்போ என்னன்னு ஒன்றும் புரிய மாட்டேங்குது. முன்னாடிலாம் வயிற்றுக்குள்ள இந்த பக்கம் உண்டுனா ஒரு குழந்தைம்பாங்க, இந்த பக்கம். இப்போல்லாம் எல்லா பக்கமும் உண்டுது. எந்த குழந்தைன்னு கண்டும் பிடிக்க மாட்டேங்குது. நம்ம ஒன்று கணிச்சு வச்சுருந்தா அது ஒன்று பிறக்குது. அதனால் இந்த காலத்தில் ஒன்றும் கண்டுபிடிக்க முடியலப்பா. ஏதோ நல்ல பிள்ளையா பிறந்தா சரிதான். என்ன குழந்தையா இருந்தாலும் பிரச்சனை இல்லை, எனக்கு அது போதும்.
மா, உனக்கு அது போதுமா? எனக்கு மருமக தான் வேணும். ஏம்மா உனக்கு ஜோடி வேணும்ல? அஞ்சு, இப்போவே சொல்லிட்டு எனக்கு மருமக தான் வேணும்.
நீ வேறனே.
நான் இருக்க நேரத்தில் நீ வேற ஏனே என்னை பாடாப்படுத்துறேன்றியா? <laughs> சாரி சாரி, பாவம் உன்னோட வழி உனக்கு தான் தெரியும். நான் வேற உன்னை உட்காந்துட்டு கிண்டல் நக்கல் பண்ணிட்டு இருக்கேன். சாரி அஞ்சு. சரி சரி, ஃபீல் பண்ணாத, எல்லாம் சரியாயிடும். ரொம்ப ஓவரா இருக்கா?
ஆமாண்ணே, என்னால் முடியல சத்தியமா.
மா, ஒருவேளை ஹாஸ்பிட்டல் கூட்டிட்டு போகலாம்ல?
ஐயா, சரவணனுக்கு எதுக்கு ஃபோனை போடு.
ம், ஓகேம்மா, பண்ணி பார்க்குறேன்.
குடிமா, இன்னும் கொஞ்சம் மட்டும் குடிச்சிரு, எப்படின்னு பார்ப்போம். ஆ சரிம்மா. ஆனால் குடிக்கவே பிடிக்க மாட்டேங்குது. அப்படிதான் இருக்கும், குடிச்சு தான் பாரு, வேற என்ன பண்ணுறது? குடி, இன்னும் கொஞ்சம் மட்டும் குடிச்சு. என்னையா ஃபோன் போகுதா?
ம், ஃபோன்லாம் போகுதுமா. ஆனால் சரவண ஃபோனே எடுக்கலையே. அஞ்சு, என்ன உன் வீட்டுக்கு ஃபோனே எடுக்கலையா?
ஏதோ மீட்டிங்னு மதியமே சொன்னாருனே, அதனால கூட இருக்கலாம்.
மதியம்னா என்ன இன்னுமா மீட்டிங் முடியாமல் இருக்கு?
என்னன்னு தெரியலேனே. ஆனால் மீட்டிங்னா ஃபோன் எடுக்க மாட்டார்.
சரி சரி, ஓகே, பார்த்துட்டு கால் பண்ணுவார். சரி அஞ்சு, ரொம்ப பெயினாக இருந்தால் அப்பாட்ட சொல்லு, சரியா? எனக்கும் சொல்லு. மா, நான் சோனி வீட்டு வரைக்கும் போயிட்டு வந்துடுறேன். கால் போயிட்டே இருக்கா, ஆனால் ரீச் ஆகல. சரிம்மா, பாய்.
ஆ சரி. குடிமா அஞ்சு, என்ன அப்படி பார்க்குற? மா எனக்கு வேண்டாம்மா, என்னால் பெயின் தாங்க முடியல. சரி சரி, கண்ணை மூடிட்டு இதை மட்டும் குடிச்சிடு, பார்ப்போம் கொஞ்ச நேரம், சரியா? ம்.
மாமா, அக்கா, செல்விக்கா, ஏய் குட்டி மாப்பிள, செல்விக்கா.
அடடே அருண் மாப்ள.
மாமா இங்கே இருக்கீங்களா?
ஆமாம் மாப்ள, வேலைக்கு தான் கடைக்கு கிளம்பிட்டு இருந்தேன். என்ன சோனியெல்லாம் காணும், நீங்கள் மட்டும் தான் வந்திருக்கீங்களா? என்ன மாப்ள திடீர்னு நம்ம வீட்டுக்கு சொல்லாம கொள்ளாம?
ஒன்றும் இல்லை மாமா, சின்ன விஷயம்தான். அக்கா எங்க?
செல்வி, செல்வி.
இருங்க, சோறு தான் போட்டுக்கிட்டு இருக்கேன்.
அட சோத்தை நான் கேட்கல, யார் வந்திருக்கான்னு வந்து சீக்கிரம் பா.
வாரேன் வாரேன்.
அட மருமகண்டி மாப்பிள்ள வந்திருக்காப்ல.
யாரு?
வந்துதான் பாரு.
வரட்டும் மாமா, ஏன் அக்காவை கூப்பிட்டுட்டே இருக்கியே? வரட்டும் வரட்டும்.
அட அருண் தம்பி.
ஆ ஆமாக்கா.
என்னப்பா?
ஒன்றும் இல்லை, சும்மாதான்.
செல்வி, முட்டை வாங்கிட்டு வந்தேன்ல ராத்திரி, பொரிச்சு கொண்டு வா மாப்பிள்ளைக்கு சாப்பாடு, சாப்பிடுவோம் எல்லாரும்.
காலையிலே டிப்பனுக்கு பிள்ளைகளுக்கு கொடுத்து விட்டுட்டேங்க. எனக்கு என்ன மாப்பிள்ளை வருவாருன்னு நான் என்ன கனவாக கண்டேன்? இல்லை எனக்கு என்ன தெரியும், நான் காலையிலே பிள்ளைகளுக்கு அவிச்சு கொடுத்து விட்டுட்டேன்.
என்ன அஞ்சையுமா?
ஆ, உங்கள் மாமா காலைல சாப்பிட்றதுக்கு ஒன்று கேட்குறான், பள்ளிக்கூடத்துக்கு ஒன்று கேட்குறான், சேஸ்டிக்கும் கொடுத்தேன். அப்புறம் என்ன செய்ய முடியும்? சரியாக தான் போகும்.
ஆமா மாமா, நான் வீட்டில் சாப்பிட்டேன்.
இருங்க மாப்பிள்ள, பருப்பு குழம்பு வச்சிருக்கா, உங்களுக்கு பருப்பு குழம்பு அக்கா வைக்கிறது பிடிக்கும்ல, இருங்க சாப்பிடுவீங்க.
இல்லை மாமா, எனக்கு சாப்பாடெல்லாம் ஒன்றும் வேண்டாம்.
உட்காருங்க மாப்பிள்ள, அப்புறம் என்ன விஷயம்?
இருங்க இருங்க ஒரு நிமிஷம். இந்தாங்க, இந்த காசை முதல்ல பிடிங்க.
காசா? எங்களுக்கு எதுக்கு மாப்பிள்ள காசு?
ஆமா, நீங்கள் எதுவும் பேசாதீங்க, என்கிட்ட எதுவும் கேள்வி கேட்காதீங்க. இதுக்கு மேலே ஒரு வார்த்தை பேசக்கூடாதுன்னு சொல்லிட்டேன். முதல்ல இந்த காசை பிடிங்க, அதுக்கப்புறம் எதுவாக இருந்தாலும் நான் சொல்கிறேன்.
நிமிஷம் மாப்பிள்ள, காசு முதல்ல எதுக்குன்னு சொல்லுங்க. அதை விட்டுட்டு பேசாதீங்க வைக்காதீங்கன்னா என்ன அர்த்தம்? இந்த காசு முதல்ல எதுக்கு?
மாமா புடிங்க மாமா, நான் சொல்கிறேன்.
அருண் தம்பி, காசை எதுக்குன்னு சொல்லாமல் புடிங்க புடிங்கன்னா என்ன அர்த்தம்ப்பா? சொன்னால் தானே வாங்க முடியும் நாங்களும்.
குடிக்க முடியுமா முடியாதா உங்களால?
சரி சரி, கோவப்படாதீங்க, கொடுங்க. சொல்லுங்க மாப்பிள்ள, என்ன?
அன்னைக்கு சோனி வந்தப்ப என்னவோ அவ ஒரு பேச்சு வாக்குல 2 பவுன் சொல்லிட்டா. அவ சொல்லிட்டாலே அதை நீங்க மீறக்கூடாதுன்னு சொல்லி நீங்களும் அர்ஜுன் மச்சான்ட்ட போயிட்டு கடனுக்கு 1 லட்சம் வாங்கி எல்லாம் வாங்கிட்டு வந்துட்டீங்க, இல்லைன்னு சொல்லலை. ஆனால் நீங்கள் செய்கிறது என்னவோ எங்களுக்கு 1 பவுன் தான், 2 பவுன் எங்களுக்கு வேணாம் மாமா. இதில் 1 லட்சம் பணம் இருக்குது. நீங்கள் அர்ஜுன் மச்சான்ட்ட 1 லட்சம் வாங்குனீங்கல்ல, அதை நீங்கள் கொண்டு போய் கொடுத்துருங்க. திருப்பி என்கிட்ட கொடுக்கக்கூடாது சொல்லிட்டேன் நான் அப்போவே. எனக்கு காசு நீங்கள் அன்னைக்கு சத்யா வந்து ஃபங்க்ஷனில் சொல்லும்போது எனக்கு அவ்வளோ கஷ்டமாக இருந்துச்சு, என்னடா இப்படி சொல்லி காமிக்குதே அப்படின்ட்டு. அது எனக்கு உறுத்திட்டே இருந்துச்சு மாமா. அதனால தான் அந்த நகையை கொண்டு போய் அடகு வச்சுட்டு இந்த காசை நான் அப்போ கொண்டு வந்தேன். அதை நான் எப்போவோ என் சேலரி வந்ததுக்கப்புறம் நான் திருப்பிக்குவேன், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. ஆனால் நீங்கள் இந்த மாதிரி எதுக்கு கஷ்டப்படணும்? கண்டிப்பாக எங்ககிட்ட சொன்ன சத்தியா உங்ககிட்ட கண்டிப்பாக சொல்லியிருக்கோம், எனக்கு தெரியும். அதனால தான் மாமா நீங்கள் இன்றைக்கி இந்த காசை கொண்டு போய் கொடுத்துருங்க. இன்னைக்கு கொடுக்குறீங்களோ நாளைக்கு கொடுக்குறீங்களோ, ஆனால் எப்போவோ கொடுத்துருங்க மாமா. உடனே கொடுத்தாலும் பிரச்சனை தான், கொஞ்சம் ஆற போட்டே கொடுங்க.
அருண் தம்பி, அன்னைக்கு நான் உங்களை திட்டினேன்ப்பா. பொண்டாட்டிக்கு ஏற்றிட்டு பேசிட்டு போகிறாப்புல, கொஞ்சமாவது அவளை திட்டுறாரா வைக்கிறாரா இப்படி போறாங்கன்னு நான் சத்தியமாக பேசினேன்ப்பா.
ஆனால் இப்போ தான் நினைக்கிறேன்ப்பா நான், உங்களை போய் திட்டிட்டோமே அப்படின்னு. நாங்கள் கஷ்டப்படுவோங்கிறதுக்காக அந்த காசை கொண்டு வந்து எங்ககிட்டே கொடுக்க வரீங்களே, ச்சே உங்களை போய் நான் அப்படி பேசிட்டேனேப்பா, மன்னிச்சிருங்கப்பா. ஏங்க இந்த காசை கொடுத்துருங்க. அருண் தம்பி, நீங்கள் கோச்சுக்காம இந்த காசை வாங்கிக்கப்பா. நீங்கள் நாங்கள் கஷ்டப்படுறோன்னு கொடுக்குறீங்க, ஆனால் அது வந்து நாங்கள் உங்களுக்கு செய்கிற கடமை. பிள்ளையா பேரனுக்காக நாங்கள் வாங்கி போட்டோம். கடனை உடனே வாங்கி வேற யார்கிட்ட போய் கடனை வாங்குறதுக்கு நம்ம மருமகன் தானே, மூத்த மருமகன் அப்படின்னு சொல்லி தான் நான் கடன் வாங்கினேன். ஆனால் மருமகனை நான் எந்த கோளாறும் சொல்லவே மாட்டேன்ப்பா. என் மக தான் சரியில்லை. என் மருமகன் உடனே காசு கொண்டு வந்து கொடுத்தாரு. ஆனால் என் மகன் கொடுக்கவே கூடாதுன்னு மருமகன்ட்ட சொன்னா அவ.
எனக்கு தெரியும்க்கா, பாவம் நீங்கள் அப்படி ஒன்றும் சத்யா கிட்ட திட்டு வாங்கி இது பண்ணி ஒன்றும் வாங்க வேணாம்க்கா. நீங்கள் வேணாம் விட்டுருங்க, கொண்டு போய் கொடுத்துருங்க. என் பையனுக்கு ஒரு பவுன் போட்டதாகவே இருக்கட்டும், அதுக்காக தான்க்கா. பரவாயில்ல, ஒன்றும் பிரச்சனை இல்லை.
என்ன செல்வி பண்ணுறது இப்போ?
தெரியலேங்க. நான் ஆனால் அருண் தம்பிகிட்ட கொடுக்க தான் சொல்கிறேன். ஆனால் அருண் தம்பி வேணவே வேணான்னு சொல்லுது. இப்போ என்ன பண்ணுறது?
தான் செல்வி, எனக்கும் ஒன்றும் தெரியல.
அதான் அருண் மாமா கொண்டு போய் அர்ஜுன் மாமாட்ட கொடுக்க சொல்லுதுல்ல, அப்புறம் ஏன் யோசிச்சுட்டே இருக்கீங்க? நீங்க பாட்டுக்கு அருண் மாமா கொடுத்ததை அர்ஜுன் மாமாட்ட கொண்டு போய் கொடுக்க வேண்டியதானே? சத்யாக்கா அப்புறம் எதுவும் சொல்லாதுல்ல? அப்புறம் ஏன் வாங்குமா வேணாமா வாங்குமா வேணாமான்னு யோசிச்சுட்டே இருக்கீங்க? வாங்கி கொண்டு போய் அர்ஜுன் மாமாட்ட கொடுங்கப்பா. என்னம்மா நான் சொல்றது? மாமா கரெக்டா?
செல்வி, உன் பையன் எப்படி பேசுகிறான் பாரு. அப்படியாடா குட்டி தம்பி, அர்ஜுன் மாமாட்ட கொண்டு போய் கொடுத்துருவோமா? சரி ரைட்டு, நீ சொன்னபடியே இருக்கு மாப்பிள்ள. எந்த வீட்லேயும் மருமக அப்படி பண்ணுவாங்களான்னு தெரியல மாப்பிள்ள. ஆனால் எனக்கு கிடைச்ச மருமகங்க ரெண்டு பேர் மாதிரி இந்த உலகத்தில் மயங்கி கூட அப்படி இருப்பாங்களான்னு சத்தியமாக தெரியல மாப்பிள்ள. அந்த அளவுக்கு ரெண்டு பேருமே எனக்கு அமைஞ்சிருக்கீங்க. மகளுக தான் சுடுமூஞ்சி மகள்களாக பெற்று வச்சுருக்கேன். எங்கிட்ட மருமகங்க ரெண்டு பேரும் ஒற்றுமையாக ரொம்ப ஃப்ரெண்டாக.
ஆமாம் அருண் தம்பி, உங்கள் மாமா சொன்ன மாதிரி எங்கள் மகள்கள் எப்படியோ, ஆனால் மருமகங்க ரெண்டு பேரும் எனக்கு மயங்க மாதிரி தான்ப்பா நடந்துக்கிறீங்க. எங்களை புரிஞ்சு நடந்துக்கிறீங்க, எங்கள் கஷ்டத்தில் பங்கெடுத்துக்கிறீங்க. இந்த அளவுக்கு எங்களுக்கெல்லாம் மருமையும் கிடைக்குமான்னு சத்தியமாக நான் நினச்சே பார்க்கலப்பா. ரொம்ப சந்தோஷமாக இருக்கு.
ஏம்மா அப்படி அழுகுற மாமாட்ட போய்? மாமா நமக்கு நல்லதுதான் செய்யுது, அப்புறம் நமக்கு யார் எல்லாம் செய்வா? மாமா தானே செய்யணும், அதான் நமக்கு மாமா செய்யுது. இதுக்கு போய் மாமாட்ட நின்னு அழுது புலம்பிட்டு இருக்கீங்க ரெண்டு பேரும்.
போடா, உனக்கு என்ன தெரியும், நீ பாட்டுக்கு இரு பேசாம.
அக்கா மாமா, யாரு நானும் மருமகனா இன்னொரு மக மாதிரி, சரிங்களா? அர்ஜுன் மட்டும் தான் உங்களுக்கு செய்யணுமா என்ன? நானும் தானே இன்னொரு பொண்ணை கல்யாணம் பண்ணியிருக்கேன். நானும் தானே மறுபடி இன்னொரு பையன் உங்களுக்கு. ஏன் நான் செய்யக்கூடாதா? அந்த இதில் தான் நான் செய்கிறேன். நீங்கள் என்ன வேணாலும் நினச்சிக்கோங்க. இதை பற்றி திரும்பி ஏதாவது சொல்லி அழுகக்கூடாது என்கிட்ட, புரிஞ்சுதா? சரி, நான் போயிட்டு வரவா? வரேன் மாமா, வரேன் அக்கா, வரேன்.
என்னப்பா வந்துட்டு சாப்பிடாம கொள்ளாம இப்படி போகிறது நல்லாவா இருக்கு? இருப்பா, சாப்பிட்டுட்டு போகலாம்.
வேணாக்கா, பரவாயில்ல, நீங்கள் சொன்னதே போதும். சாப்பாடெல்லாம் எனக்கு ஒன்றும் வேணாம்.
மாப்பிள்ள என்ன மாப்பிள்ள, இந்த சாம்பார் வச்சுட்டா மாப்பிள்ள, சாப்பிட்றது தான். இருங்க மாப்பிள்ள, சாப்பிட்டுட்டு ஒரு தான் போகலான்னா வேணாம் வேணான்ட்டு இருக்கீங்க. உட்காருங்க வாங்க.
ஐயோ மாமா, நான் வீட்டில் சாப்பிட்டு தான் வந்தேன். அதனால தான் சொல்கிறேன், எனக்கு வேணாம், நான் வரேன்.